தமிழ்நாட்டில் இயற்கை விவசாயங்கிற வார்த்தை அளவுக்கு அதிகமாக பயன்படுத்தப்பட்ட ஒரு வார்த்தை இருக்குமான்னு தெரியாது. அவ்வளவு பேசியிருக்கோம். எங்களுக்கு பேச்சில் நம்பிக்கையே கிடையாது, செயல்பாட்டில் தான் ரொம்ப நம்பிக்கை. அதனால தான் நாங்கள் வனத்துக்குள் திருப்பூரோட உடனடியாக நாங்கள் செப்டம்பரில் ஒரு கூட்டம் நடந்ததுக்கப்புறம் ரெண்டாவது நாளே சார் வந்து எங்களை கேட்டாங்க, நாம் இதை ஒரு ஜாயின்ட் வெஞ்சராக பண்ணலாமா இன்ஸ்பயரும் நாமளும் சேர்ந்துன்னு. நாங்கள் உடனடியாக ஓகே சொன்னோம். எதனால சொன்னோன்னா, அவங்க வந்து அதை செய்து காட்டணுங்கிற அந்த தீவிரத்தனம் உள்ளவங்க, வைராகியம் உள்ளவங்க, சாதிச்சு காட்டினவங்க, இவ்வளோத்த தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கவங்க. அதனால் நாங்கள் என்ன நினச்சோன்னா, இவங்க தான் எங்களுடைய சரியான கூட்டாளிகள்னு நினச்சி நாங்கள் இந்த பயணத்தை இன்னைக்கு இங்கே உங்கள் எல்லாருடைய முன்னிலையில் ஒரு விதை முகூர்த்தம் செய்யக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. நாங்கள் முதல் விதை ஊன்ற அந்த நாள் வந்து ரொம்ப விவசாயிகளுக்கு முக்கியமான நாள். இன்னைக்கு நீங்கள் எல்லாரும் வந்திருக்கீங்க, நிறைந்த மனதோட, பசுமை சிந்தனையோட, ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு வகையில் களப்பணியாற்றி இந்த சமூகத்துக்கு நிறைய திருப்பி கொடுக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் இங்கே வந்திருக்கீங்க. உங்களுடைய முன்னிலையில் இந்த பயிற்சி பள்ளியை இங்கே தொடங்குறதுல நாங்கள் உள்ளபடியே ரொம்ப பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். இந்த பயில் பள்ளிங்கிறது எதுக்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு தொடர்ச்சிக்காக. நிறைய பேர் இயற்கை விவசாயத்துக்குள்ளே போகிறாங்க, ஏன் தொடர்ந்து செய்யலை? பேசப்பட்ட வார்த்தை நிறைய பேசியிருக்காங்க, நிறைய பேப்பரில் வருது. ஏன் இயற்கை விவசாயங்கிற கருத்து பரவல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் பார்த்த என்னுடைய வாழ்நாளில் ஒரு நாற்பத்தி ஏழு வயதாகுது எனக்கு இப்போது. இந்த வாழ்நாளில் நான் பார்த்த எல்லாரும் தொடக்கூடிய ஒரு ஒரு பெரிய ஒரு புரட்சி நடந்ததுன்னா அது மொபைல் புரட்சி தான். சின்ன மனிதர்கள்ல இருந்து யார் வேணாலும் சமூகத்தோட கடைக்கோடி மனிதர்கள் வரைக்கும் அந்த செல்போனை பயன்படுத்துறாங்க. எதனால அந்த செல்போன்கிற தொழில்நுட்பம் இப்படி போய் மக்களை ரீச் ஆச்சுன்னு பாருங்க. அது எளிமையா இருக்கு, எல்லாராலையும் பயன்படுத்த முடியுது, மிகவும் பயன்பாட்டுக்கு உதவியா இருக்கு, பெரிய அளவுல எல்லாரும் ஏற்றுக்கொள்ள வகையில ரொம்ப வாங்கக்கூடிய அஃபோர்ட் பண்ணக்கூடிய வகையில எல்லாமே கிடைக்குது. அப்போ இத்தனை விஷயங்கள் இருந்தாதான் ஒரு விஷயம் நிலைச்சு நிற்கும். இப்போ இயற்கை விவசாயம் ஏன் வந்து செய்யக்கூடியவங்க எவ்வளோ பேர் இருப்பாங்க தமிழ்நாட்டில் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் சொல்றேன், தமிழ்நாட்டில் வெறும் அஞ்சாயிரம் பேர் தான் இருப்பாங்க. அஞ்சாயிரம் பேருக்கு மேலே இயற்கை விவசாயம் செய்கிறவங்க இல்லை. இதை கேட்கறதுக்கே நமக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. நாங்கள் இந்தியா முழுக்க வேலை செய்கிறோம், வட இந்தியாவில் வேலை செய்கிறோம், வேலை நாளில் வேலை செய்கிறோம், தமிழ்நாட்டில் அதிகமாக நாங்கள் வேலை செய்யலை. என்ன காரணம்னா, இங்கே நிறைய குழுக்கள் இருந்தாங்க, நிறைய முயற்சிகள் நடந்துட்டு இருந்தது. யாரையும் நான் குறைச்சு சொல்லலை. என்ன காரணத்தினால அது பிக்கப் ஆகாமல் போச்சுன்னா, உள்ள நுழையக்கூடிய போது அவங்க நினச்சிட்டு என்ன நினச்சிட்டு வராங்க, ஒரு விவசாயத்துக்குள்ளே போகிறவங்க, மாற்று முறை விவசாயத்துக்கு போகிறவங்க ஒரு பயிற்சியை கேட்குறாங்க. ஒரு நாளில் ஒரு பயிற்சியில் கேட்டுட்டு திரும்ப வீட்டுக்கு போனதுக்கப்புறம் எப்போ நீங்கள் களத்தில் இறங்கி செய்கிறீங்களோ அப்போ என்ன ஆகும்னா நிறைய சந்தேகங்கள் வரும். இது வேற ரோடு, நம்ம போயிட்டு இருந்த பாதை வேற, இது புதிய பாதை. இதில் எங்கெங்கே ஸ்பீட் பிரேக் இருக்கும், எங்கெங்கே லெஃப்ட் டர்ன் பண்ணும், எங்கே ரைட் டர்ன், என்ன மாதிரியான சிக்னல்ஸ், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நாம உள்வாங்கக்கூடியது. இப்ப தகவல்களை கேட்டுட்டு போறோம். இந்த தகவல்களை செய்யும் போது தான் அது உங்களுடைய நாலேஜா மாறும். அதை தொடர்ந்து செய்யும் போது தான் ஒரு பிஹேவியரல் சேஞ்ச் வரும். அப்பதான் நீங்க நம்பிக்கையா எதிர்கொள்ள முடியும். அந்த கையை பிடிச்சு உங்களை கூட்டிட்டு போய் விடுறதுக்காக தான் இந்த பயிற்சி பள்ளி. உங்களை இன்னைக்கு பயிற்சியோடு விட்டுற போறது கிடையாது. நீங்க எத்தனை முறை வேணாலும் இந்த பயிற்சி மையத்தில் இருக்கக்கூடிய எங்களுடைய தொடர்பாளர்களை தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை போக்கிக்கலாம். இந்த பயிற்சிக்கு வந்தவங்க உங்களுடைய நிலத்தை வடிவமைக்கிறதுக்கோ அல்லது அந்த இடத்துல நீங்க ம- முழு மாறுதலுக்கு உள்ளாக்குறதுக்கோ எங்களுடைய உதவி தேவைன்னா நேர்ல எங்களுடைய இந்த இன்ஸ்டிடியூட்டை சேர்ந்தவங்களே உங்களுக்கு நேரா வந்து செஞ்சு கொடுப்பாங்க. இந்த உத்தரவாதத்தை நாங்க கொடுக்குறோம். நீங்க எவ்வளவு பேருங்கிறது முக்கியம் இல்லை. உங்களுடைய ஒவ்வொரு பண்ணையும் பேசும் பண்ணையா இருக்கணும். நீங்க முதல் ஜென்ரேஷன் வரவங்க, இந்த கொங்கு மண்டலத்துக்குன்னே ஒரு சிறப்பு இருக்கு. எதையும் நம்ம ஈஸியா விட்டு கொடுத்துட்டு போறவங்க இல்ல, சாதிச்சு காட்டக்கூடியவங்க, செஞ்சு காட்டக்கூடியவங்க. அப்ப இங்க வந்து ஐயா என்கிட்ட ஒரு தடவை சொல்லியிருக்காங்க, நான் நாகப்பட்டினத்துக்கு போய் சுனாமி வேலைகளை செய்ய போகும்போது நம்மாழ்வார் ஐயா என்கிட்ட சொன்னாங்க, உங்க ஊருக்கு நான் வந்து ஈரோடு மாவட்டத்துல செஞ்சுட்டு இருக்கேன், நீங்க என்ன எங்க ஊருக்கு வந்துட்டீங்க டெல்டா மாவட்டத்துக்கு, அங்க வந்துன்றது ரொம்ப கஷ்டம், டெல்டா மாவட்டத்துல நீங்க போட்டுக்கிட்டே இருக்க வேண்டியதுதான், உங்க உழைப்பையும் உங்களுடைய வேலையையும் பிக்கப் ஆகாது. என்ன காரணம்னா காலால மடை மாத்தி பழக்கப்பட்டவங்க இன்னொரு ஐம்பது வருஷம் ஆகும், இன்னும் எக்ஸ்ட்ரீமுக்கு போய் கஷ்டப்பட்டதுக்கு அப்புறம் தான் அவங்க கேட்க வருவாங்க. ஆனா உங்களுடைய மக்கள் வந்து கொங்கு மண்டலத்தை சேர்ந்தவங்க, எதையும் செஞ்சு பார்த்துடணுங்கிற வைராகியம் உள்ளவங்க. அதனாலதான் நான் இங்க வந்து இதை தொடங்கினேன்னு சொல்லி ஐயா வந்து என்கிட்ட சொன்னாங்க. அப்போ நம்ம ஏன் இயற்கை விவசாயத்துக்குள்ள போனவங்க பாதியில திரும்பிடுறாங்க அல்லது முழுசா அவங்களால ஜெயிக்க முடியல. மீட்டிங் அட்டன் பண்ற ஒரு முந்நூறு பேர்ல எவ்வளவு பேர் திரும்பி போய் செய்ய முடியுதுன்னா கேட்கறதோட நிறுத்திடுறாங்க. நிறைய பேர் செஞ்சு பார்க்கறது இல்ல. அப்படியே செஞ்சா கூட எல்லாரும் நினைச்சுக்கிட்டு இருக்கிறது என்னன்னா, ரசாயனங்களுக்கு யூரியாவுக்கு பதிலா ஒரு பஞ்சகவ்யாவை தெளிச்சுட்டா அதுதான் இயற்கை விவசாயம்னு நினைச்சுக்கிறோம். அது வந்து ஒரு இடுபொருள் மாற்றம் மட்டும்தான். முக்கியமா நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, மண்ணுனா என்ன, அந்த மண்ணை வளப்படுத்துறதுக்கான தொடர்ந்த வேலைகள் என்ன, எப்படி வந்து ஒரு சூழல் மண்டலமா நம்ம ஃபார்மோ எக்கோ சிஸ்டத்தை மாத்துறது. நம்ம ஃபார்முங்கிறதே ஒரு எக்கோ சிஸ்டம், அதுக்குள்ள எப்படி வந்து கனெக்ஷன்ஸையும் ரிலேஷன்ஷிப்ஸையும் ஸ்ட்ரென்தன் பண்றது, இந்த மாதிரி விஷயங்களை கத்துக்கிட்டு நாம முன்னேறணும்னா தொடர்ந்து நம்ம ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சா இயற்கை பத்து ஸ்டெப்பு நம்ம கூட வரும். அப்போ இதுக்கான ஒரு விதை முகூர்த்தம் தான் இன்னைக்கு இங்க நடக்குது. இந்த மேடையில் இருக்க ஒவ்வொருத்தரை பத்தியும் நம்ம நிறைய சொல்லலாம், அவங்க எல்லாருக்கும் தெரிஞ்சவங்க. ஆனா என்ன தெரியாதுன்னா அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிற அளப்பரிய சாதனைகள் தெரியாது. நாங்களும் உங்களையெல்லாம் பார்த்து வளர்ந்ததுனால எங்களை பெருசா நாங்க எங்கேயுமே ப்ரொமோட் பண்ணல. அதனால நாங்க இவ்வளவு தூரம் உலகம் பூரா போயிருந்தாலும் தமிழ்நாட்டிலேயோ அல்லது நம்ம ஊர் கோயம்புத்தூர் திருப்பூர்லேயோ எங்களை அதிகம் பேருக்கு தெரியாது. செப்டம்பர்ல சிவராமன் சார் வந்து எங்களை அறிமுகப்படுத்தினதுக்கு அப்புறம் அதுல கிடைச்ச தொடர்புகள்னால இப்ப என்ன நடந்துட்டு இருக்குன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாம் தெரியும், கஜாவால நொறுங்கி போயிடுச்சு டெல்டா மாவட்டங்கள்லாம், ரொம்ப உருக்குலைஞ்சு போயிடுச்சு. அங்க எந்த உதவியுமே கிடைக்காம ஒரு பெரிய போராட்டத்துல மக்கள் இருக்காங்க.
எத்தனை மரங்கள் விழுந்திருக்கு அப்படின்னு சொன்னால் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் மட்டும் ரெண்டு கோடி மரங்கள் விழுந்துருச்சு. அதில் விழுந்த தென்னை மரங்கள் ஐம்பத்தி ரெண்டு லட்சம். இந்த மரங்களை வெட்டி அப்புறப்படுத்த கூட விவசாயிகளால் முடியல, ரத்த கண்ணீர் வடிச்சிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில திருப்பூரை சேர்ந்த லயன்ஸ் கிளப் சென்ட்ரல் ட்ரஸ்ட் அவங்களுக்கு சிவராமன் சார் எங்களை அறிமுகப்படுத்தி இருந்தார். அவங்க அங்கே வந்திருந்தாங்க உதவிகள் செய்யறதுக்காக. எங்களுக்கு பணம்லாம் அனுப்பிடுறோம், பொருளெல்லாம் அனுப்பிடுறோம்னு சொன்னாங்க. இல்லை, நீங்கள் ஒரே ஒரு தடவை வாங்கன்னு கேட்டோம். திரு தம்பு அவர்கள் வந்து வெரி டைனமிக் லீடர், அவங்களுடைய அமைப்பாளர்களை எல்லாம் அழைச்சிட்டு அங்கே வந்திருந்தாங்க. மக்கள் படுற துயரங்களை பார்த்தாங்க. இம்மீடியட்டாக, அதுதான் திருப்பூர், இம்மீடியட்டாக அவங்க தாய் உள்ளத்தோட நாங்கள் உதவி செய்கிறோன்னு முன் வந்து இன்னைக்கு நாங்கள் ஆயிராவது ஏக்கரில் இருக்கிற மரங்களை வெட்டி அப்புறப்படுத்த போகிறோம். ஆயிரம் ஏக்கரை ரீச் பண்ணிட்டோம். இந்த செய்தியை கோயம்புத்தூர் ராக்கு போகும்போது திரு சவுந்தரையா அவர்கள் ஒரு மீட்டிங்க்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்தாங்க. அவங்க கிட்ட கேட்ட உடனே அவங்க வந்து இன்னொரு பஞ்சாயத்து வெள்ளப்பள்ளம், இது ரெண்டும் புஷ்பவனம் வெள்ளப்பள்ளம் தான் கிரவுண்டு ஜீரோன்னு சொல்லக்கூடிய புயல் முதல்ல உள்ள நுழைஞ்சு உருக்குலைச்ச இடம். கிட்டத்தட்ட இருநூத்தி முப்பது கிலோமீட்டர்ல இருந்து இருநூத்தி எண்பது கிலோமீட்டர் வரைக்கும் விண்டு வெலாசிட்டி இருந்தது. அவ்வளவு மோசமா உருக்குலைஞ்சு போன ஊர்களை இப்போ ரெண்டு அமைப்பும் ஒவ்வொரு கிராமத்தையும் தத்தெடுத்து புனரமைச்சுக்கிட்டு இருக்காங்க. திருப்பூரை சேர்ந்த அனைத்து ஒரு நிறுவனங்களும் அதுல அல்ல உள்ளடக்கமா இருக்கு. ஒவ்வொருத்தரையும் தனியா சொல்லக்கூடிய அளவுக்கு எனக்கு இன்னும் அங்க வந்து நேரம் பத்தாது. அவ்வளவு பெரிய வேலையை வந்து திருப்பூர் வந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்காக சத்தம் இல்லாம செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. எங்கேயுமே நீங்க இந்த ஆடம்பரத்தை பார்த்துருக்க மாட்டீங்க. இது எங்களுக்கு ரொம்பவே உள்ளத்தை வந்து நெகிழ செய்வதா இருக்கு. அப்போ இந்த மாதிரி வேலைகளை நம்ம தொடர்ந்து செய்வதற்கு இந்த களம் வந்து உபயோகமா இருக்கும். இங்க முப்பத்தி ரெண்டு வகையான பயிற்சிகள் நடக்க போகுது. வெறும் விவசாயிகளுக்கான பயிற்சிகள் மட்டுமல்ல, நம்ம மா மாநிலத்தை சேர்ந்த அனைத்து பள்ளி குழந்தைகளையும் நாங்கள் இங்கே வர வைக்கணும்னு நினச்சிருக்கோம். குழந்தைங்களுக்கு செடிகளை பற்றியே தெரியல. இங்கே வந்து இது ஒரு ஜீன் பூலாக இருக்க போகுது. இங்கே கிட்டத்தட்ட ஆயிரம் வகையான தாவரங்கள் வரப்போகுது. அந்த தாவரங்களுக்கெல்லாம் நாங்கள் பேர் பலகையெல்லாம் போட போகிறோம். அதோடு சேர்ந்து இங்கே வீட்டு தோட்டம் எப்படி அமைக்கிறது, மாடி தோட்டம் எப்படி அமைக்கிறது, ஒவ்வொரு இந்த மாதிரியான க்ரோ பேக்கில் வளர்க்குறது, வெர்டிக்கல் கார்டன்னு சொல்லி சின்ன ஏரியாவில் அப்பார்ட்மெண்ட்டில் பால்கனியில் இருக்க சின்ன ஏரியாவுக்குள்ளே அவங்களே எப்படி செடி வளர்க்குறது, அது மாதிரியான முப்பத்தி ரெண்டு விஷயங்கள் இங்கே வந்து சொல்லிக் கொடுக்க போகிறோம். வருடம் முழுக்க இந்த பயிற்சி மையம் இயங்க போகுது. இங்கே வந்து இத்தனை பெரிய முயற்சியில் நினச்சி பாருங்க, திருப்பூரில் இந்த இடம் வந்து எவ்வளவு மதிப்புமிக்க ஒரு இடத்துல இருக்குது. பல கோடி ரூபாய் விலை போகக்கூடிய ஒரு இடத்த வந்து திரு சிவராமன் ஐயா வந்து என்னை கொண்டு வந்து காமிச்சதே இந்த ஒரு இடத்த தான் காமிச்சாரு. உங்களுக்கு பிடிக்குதான்னு பாருங்கன்னாரு. நான் வந்து பார்த்துட்டு சொன்னேன், இவ்வளோ பயங்கரமான ஒரு பார்ஷ் ஏரியாவில் இருக்கே, ரொம்ப பெரிய நிலமா இருக்கும், இதில் மரம்லாம் நட்டுட்டா நாங்கள் உங்களுக்கு திருப்பி கொடுக்க முடியாது இந்த நிலத்தை, இது திரும்ப விவசாயத்துக்கே தான் இருக்கும் அப்படின்னு சொன்னோம். பரவாயில்லன்னு சொன்னார். அவ்வளோ பெரிய ஒரு மனசு வந்து யாருக்கும் வராது.
அப்போ பசுமை அந்த செய்யணுன்ற ஒரு தீவிரம் வந்து அவ்வளோ தீவிரம் இருக்கனால தான் நாங்கள் வந்து இன்னைக்கு உங்களோட வந்திருக்கோம். நான் இப்போ வந்து மாதம் மாதம் இனி நான் இங்கே இங்கே வந்தாகணும். அதனால் திருப்பூரும் கோயம்புத்தூரும் எங்களுக்கு திருப்பி வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு. எங்கெங்கேயோ போயிட்டோம், எங்கெங்கேயோ போய் அவார்டெல்லாம் வாங்கினோம். இப்போ அவர் சொன்ன மாதிரி ஸ்டான்ஃபோர்டில், எம்ஐடியில், அமெரிக்காவில் இருக்கக்கூடிய எண்பத்தெட்டு பல்கலைக்கழகத்தில் நான் வந்து கெஸ்ட் லெக்சர் பண்ணுறேன். வருஷத்தோட சில மாதங்கள் நாங்கள் போய் ஆகணும். எதற்காக இந்த வேலையை செய்ய வேண்டி இருக்குன்னா, எங்கே ரொம்ப பேரழிவு ஆபத்துகள் இருக்கோ அங்கே திரும்ப திரும்ப இதை செஞ்சாதான், எல்லாமே ஒரே பூமி தான், இந்த பூமிக்காக வேலை செய்ய வேண்டியிருக்கு. கங்கையோட வயசு இன்னும் இருபத்தி ரெண்டு வருஷம்தான் அப்படின்னு நம்ம பெரிய சூழலியலாளர்கள்லாம் சொல்லியாச்சு, ஆதாரபூர்வமாக சொல்லியிருக்காங்க. அந்த பனிமலைகள் உருகி முடிஞ்சிடுச்சுன்னா கங்கைன்னு ஒன்று இருக்க போகிறதில்ல. இப்படி நம்ம எப்படி நொய்யலை இழந்தோமோ அது மாதிரி கங்கையும் ஒரு காலத்தில் இல்லாமல் போக போகுது. அப்போது நூறு ஆண்டுகளில் பூமியோட அழிவு வந்து நடந்துரும் அப்படின்னு ஸ்டீஃபன் ஹாக்கிங் சொல்லிட்டு போனார் இருக்கிறதுக்கு முன்னாடி. பல கோடி வருஷம் வாழ வேண்டிய இந்த பூமி நம்மளுடைய செயல்களால் வீணா போயிடக்கூடாது, வருங்காலத்துக்காக ஏதோ ஒன்று செய்யணும் அப்படிங்கிற முறையில் இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய பணியை இங்கே தொடங்கியிருக்கோம். நம்முடைய திருப்பூர் மாவட்டத்தை, கோயம்புத்தூர் மாவட்டத்தை நஞ்சில்லாத மாவட்டமாக மாற்றுவதற்காக இந்த மையம் வந்து அறப்பொருள் வேளாணகம், அருமையான ஒரு பேரை வந்து அறம்பொருள்னு நான் எழுதி கொடுத்தேன். அதுக்குள்ளே இங்கிருந்த டீம் எல்லாம் அறப்பொருள்னு அதை மாற்றினாங்க. அறப்பொருள் தான் நம்ம இங்கே உற்பத்தி பண்ண போகிறோம். அறம் சார்ந்த ஒரு விளைபொருளை உருவாக்குறது எப்படின்னு சொல்லி தான் நாம் இங்கே கற்றுத்தர போகிறோம். இப்படிப்பட்ட ஒரு சிறப்புமிக்க நாளில் நீங்கள் எல்லாரும் வந்திருந்து இப்படி ஒரு பசுமை சிந்தனை, இயற்கை சிந்தனை, தர்ம சிந்தனை, அடுத்தவங்களுக்காக உதவக்கூடிய அர்ப்பணிப்பு மிக்க உள்ளங்கள் சேர்ந்திருக்கிற இந்த நாளில் இந்த பயிற்சி மையம் இங்கே தொடங்குறதுல எங்களுக்கு உள்ளபடியே ரொம்ப மகிழ்ச்சி. நாங்கள் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு கடுமையாக உழைச்சி நிறைய மாற்று விவசாயிகளை, பேசும் பண்ணைகளை இங்கே உருவாக்குறதுக்கு உங்கள் எல்லாரோட துணை நிற்போம்னு சொல்லிட்டு ஒரு உறுதி அளிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
நம்ம ரேவதி அம்மா அருமையாக நிறைய செய்திகளை சொன்னாங்க. அதில் குறிப்பாக எனக்கு ரொம்ப ஈர்ந்தது வந்து ஈர்த்தது வந்து விளைநிலம். இங்கே ஒரு சின்ன செய்தி சொல்ல விரும்புகிறேன். ஒரு சில வருடங்களுக்கு முன்னால் சுவிஸ் எம்பசிலிருந்து ஒரு சீனியர் அஃபீஷியல் கமிஷனர் சொல்லுவாங்க, என்னை சந்திக்கன்னு வந்தார். நான் சுவிட்சர்லாந்துக்கு வியாபாரம் பண்ணிகிட்ருக்கேன். அவர் கூட்டிகிட்டு வந்திருந்தார். சுவிட்சர்லாந்தில் வியாபாரம் பண்ணுற வந்து ஒரு ஃபெடரேஷன் சொசைட்டி வந்து கேட்டார், நீங்கள் வந்து நாங்கள் சைனாவோட இப்போ ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் போட்டிருக்கோம். அதாவது எந்த ஒரு கட்டுப்பாடு இல்லாத வர்த்தக முறை, இம்போர்ட் பண்ணிக்கலாம், எக்ஸ்போர்ட் பண்ணிக்கலாம், டியூட்டி எல்லாம் கிடையாது, இறக்குமதி வரியெல்லாம் கிடையாது, அந்த மாதிரி பண்ணியிருக்கோம். இந்தியா கூட நீங்கள் நாங்கள் ஏன் இந்தியா கூட பண்ணணும், நீங்கள் எல்லாம் வந்து உங்கள் தொழில் அமைப்பு மூலமாக முயற்சி பண்ணி அதை கொஞ்சம் செயல்படுத்துங்கன்னு சொன்னார். நான் உடனே கேட்டேன், ஏன்னா உங்கள் வாட்சியில் எங்களுக்கு இலவசமாக டியூட்டியெல்லாம் விற்கணும்னு நினைக்கிறீங்களா, உங்கள் மிஷினரிஸ் எல்லாம் விற்கணும்? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, We want to secure our food for after hundred years. இன்னொரு நூறு வருடம் கழித்து எங்களுக்கு உணவுக்கு வந்து ஒரு செக்யூரிட்டி உருவாக்க விரும்புகிறோம். அதுக்கு சரியான விளைநிலம் இருக்கக்கூடியது உலகத்திலேயே இந்தியா தான். அதனால் நாங்கள் வந்து பின்னால், நான் சொன்ன சிறு சிறு விவசாயிகள்லாம் இங்கே பின்னால் எல்லாம் வந்து அது பெரிய நிறுவனங்கள்லாம் வந்துடும் விவசாயம் பண்ணுறதுக்கு. நாங்கள் செக்யூர் பண்ணிக்க விரும்புகிறோம். அதுக்காகத்தான் இது இந்த முதல் முயற்சி எடுத்துக்கிறோன்னு சொன்னாங்க. அவங்க சொல்லும்போது தான் தெரிஞ்சது விளைநிலங்கிறது எவ்வளவு மதிப்பற்றது. சரியா? இதெல்லாம் நம்ம பாதுகாக்கணும். Thank you.
நன்றி அண்ணா.
பசுமை தீவிரவாதிகள், விதை முகூர்த்தம், பசுமை கூட்டாளிகள், பேசும் பண்ணை, முப்பத்தி ரெண்டு விஷயங்கள், இரண்டாவது புகுந்த வீடு, தேனி, ரசாயன உரம், இயற்கை, இயற்கை விவசாயம். இன்னும் ஒரு ஒரு மாதத்துக்கு கூட நம்ம எல்லாரும் கேட்டுகிட்டே இருக்கலாம் போல இருக்குது அம்மா பேச ஆரம்பித்தாங்கன்னா, இல்லைங்களா? அவ்வளவு செய்திகள், அவ்வளவு செய்திகள். நிச்சயமாகவே நாம் கவனத்தில் கொள்ள வேண்டிய தருணம் இது. அவருடைய முயற்சிகள் என்றும் நாம் துணையாக இருப்போம். இந்த தருணத்திலே இவ்வளவு அழகாக சிறப்புரை நல்கிய ரேவதி அம்மா அவர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றிகள். நண்பர்களே, தொடர்ந்து அம்மா சொன்ன மாதிரி கஜா புயலிலே ஆயிரம் ஏக்கரா பகுதியில் விழுந்திருந்த மரங்களை வெட்டி மரங்களை வைக்கிறது ஒரு புண்ணியம் அப்படின்னா, இந்த புயலால் அழிக்கப்பட்ட மரங்களை வெட்டுவதும் ஒரு மிகச்சிறந்த புண்ணியமே. அற்புதமான அந்த காரியத்தை செய்த சென்ட்ரல் லயன்ஸ் கிளப் இங்கே வந்திருக்காங்க. அவர்களுக்கு சுப்ரீம் செல்வம் அண்ணா அவர்கள், அவருடைய குழுவினர் மேடைக்கு அழைக்கிறோம். அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி மரியாதை செய்கின்ற அற்புதமான தருணம். நம்முடைய ஆடிட்டர் ராமநாதன் அண்ணா அவர்கள் ஜி இதோ பொன்னாடை அணிவித்து மரியாதை செய்கின்றார். தொடர்ந்து சக்திக்கு சக்தி தருகின்ற திருவேங்கடம் ஜி அவர்களை, ரேவதி அம்மாவினுடைய அன்பு கணவர் திருவேங்கடம் ஜி அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து மரியாதை செய்ய கஸ் கிளாத்திங் உமாசங்கர் ஜி அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். ஓம் பசுமை அங்காடி குறிப்பிட்டு சொல்லிட்டு போயிருக்கார். ஓம் பசுமை அங்காடியினுடைய கஸ் கிளாத்திங் உமாசங்கர் ஜி என்றைக்கும் வெற்றிதான். தொடர்ந்து நன்றி உரை வழங்க வருகிறார் சிவராம் அண்ணா அவர்கள், நன்றி உரை வழங்க வருகின்றார். நண்பர்களே, இதை தொடர்ந்து நாட்டுப்பண், நாட்டுப்பண்ணை தொடர்ந்து பயிற்சி வகுப்புகள் துவங்குகின்ற நேரம் அங்கே சிறப்பு விருந்தினர்கள் போய் மரமெல்லாம் வைத்துவிட்டு நம்முடைய விடைபெறுவார்கள். ஸோ இந்த நிகழ்வினுடைய இறுதி கட்டம்.
சில குறிப்புகளை தவற விட்டதால் நன்றியுரையை நானே வாங்கிட்டேன். இது வேறொருத்தர் பேசதா இருந்தது. இங்கே திருவேங்கடம் ஐயாவை பற்றி சொல்லியே ஆகணும்.
இவங்க வந்து ரேவதி அம்மா வந்து ஓட்டுநரோட பயணம் செய்யறதில்லை. ஏன்னா ஒரு தடவை கவனக்குறைவுனால ஆக்சிடெண்ட் ஆனதுனால எங்கே போனாலும் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் சேர்ந்து தான் போவாங்க. அப்படி இவங்க ஓட்டின ஒரு மஹிந்திரா சைலோ வெஹிக்கிள் வந்து நாலு லட்சம் கிலோமீட்டர் ஓட்டியிருக்காங்க இந்தியாவுக்குள்ளே மட்டும். மஹிந்திரா கம்பெனியில் வந்து இவங்க ஒரு ஸ்பீச் போகும்போது இந்த மெசேஜ் கிடச்சி அவங்க சேர்மன், குரூப் சேர்மன் வரைக்கும் மிஸ்டர் ஆனந்த் மஹிந்திரா அந்த வெஹிக்கிளை வாங்கிட்டு புது வண்டி கொடுத்துருப்பா, நமக்கு நாலு லட்சம் கிலோ ஓடின வண்டி நம்ம ஆஃபீஸில் நிற்கணும்னு சொல்லி சொன்னாங்களாம். இதில் வந்து ஆனந்த் மகேந்திரா சாருக்கு அவங்களோட கார்ப்பரேட் மைலேஜுக்காக சொன்னாலும் நாலு லட்சம் கிலோமீட்டரை செல்ஃப் டிரைவில் ஒய்ஃபும் ஹஸ்பண்டும் மட்டும் இந்தியா பூரா எதுக்கு பயணம் பண்ணாங்கன்னா, மாநில மாநிலமாக மாவட்டம் மாவட்டமாக இவங்க முதல் பயணமெல்லாம் கற்றுக்கிறக்காக போனாங்க. இரண்டாவது சுற்று மூன்றாவது சுற்றுல கற்றுக் கொடுக்கறதுக்கு போனாங்க. ஆக ஒரு கட்டத்தில் வந்து இவங்க மாணவியாக இருக்கிறாங்க, பின்னாடி ஆசிரியையாக இருக்காங்க. இது இந்தியாவுக்குள்ளே இருக்கிற பயணம் மட்டும். உலகம் பூரா சுற்றினது எடுத்தோன்னா இனி ஒரு பத்து லட்சம் கிலோமீட்டர் இருக்கும். பத்து லட்சம் கிலோமீட்டர் சுற்றி கிடைச்ச அனுபவங்களை அழகாக கேப்சூல் பண்ணி நமக்கு ரெண்டு நாளுக்குள்ள இங்கே கொடுக்கறக்காக இருக்காங்க. நான் குமார்கிட்ட சொன்னேன், ரேவதி மேடம் பதினஞ்சு நிமிஷம் சொல்கிறேன் குமார், அது சதாப்தி ட்ரெயின், இல்லைன்னா லேட் ஆனால் சிக்னல் கொடுத்துடலான்னு. எந்த சிக்னலுக்கு அந்த வண்டி நிற்காது, நான் சொல்கிறேன் பாரு, முப்பது நிமிஷத்துக்கு குறைவாக அவங்க பேசவே முடியாதுன்னு சொல்லியிருந்தேன் நான். அதே மாதிரி தான் ஆச்சு. எந்த இடத்துலையும் அவங்க வந்து இன்னொரு முன்னாடி ஒரு நிகழ்ச்சியில் செவன் ஹவர்ஸ் நான் ஸ்டாப், ஏழு மணி நேரம் நிற்காம. என்னோட ஒரே கவலை வந்து அவங்கக்கிட்ட கேட்டது, உங்களோட ஞானமெல்லாம் ஏதோ ஒரு இடத்துல டாக்குமெண்ட் பண்ணி வைக்கலைன்னா அடுத்த ஜெனரேஷனுக்கு இது போய் சேராது அப்படிங்கிறது ஒன்று தான் வந்து இந்த பயிற்சி பள்ளியோட முதல் தத்துவம். உங்கள்கிட்ட நிறைய விஷயம் இருக்குது, பட் வந்து நீங்கள் வந்து அதை கமர்ஷியலைஸும் பண்ணுறதில்ல, யாருக்கிட்டையும் ஃபீஸும் வாங்குறதில்ல, காசும் வாங்குறதில்ல, இப்படியே ஊர் ஊராக ஊர் ஊராக நாடோடி மாதிரி சுற்றிட்டே இருக்கீங்க. எந்த இடத்துலையும் வந்து இது வந்து ஆவணப்படுத்தலைன்னா உங்களுக்கு ஒரு சக்சஸர் இல்லை சொல்லி கொடுக்கறதுக்கு வந்து, ஏன்னா இனி ஒரு ரேவதி மேடம் வருவாங்களா தெரியாது அப்படின்னு சொல்லி இவங்க வந்து உங்களை மாதிரி பல நிறுவனங்கள் எங்களை வந்து அப்ரோச் பண்ணாங்க. உங்களை எப்படி நம்புறதுன்னு கேட்டாங்க. நல்ல கேள்வி. அவங்களோட பயம், எங்களை வச்சு யூஸ் பண்ணிக்கிட்டு பின்னாடி இது ஏதாவது தவறுதாக போயிட்டா என்ன அப்படின்னு சொல்லி. அப்புறம் அவங்கள அழைச்சிட்டு போய் ஒரு நாலு சைட்டை நம்ம வச்ச மரங்களெல்லாம் காமிச்சோம். பண்ண அந்த நாலு வருஷ வேலையை சொன்னோம். இது எல்லாம் எங்கள் தொழில் மரம் வைக்கிறது அல்ல, பனியன் தைக்கிறது தான். ஆனால் ஒரு ஆன்ம திருப்திக்கு எங்கள் மண்ணுக்காக இதை செஞ்சிட்ருக்கோம். நீங்கள் எங்கள் கூட இணைஞ்சா இது இன்னும் சிறப்பாக இன்னும் ஆழமாக செய்ய முடியும். எங்கள் குழந்தைகளுக்கு ஒரு நல்ல எதிர்காலத்தை கொடுக்க முடியும். இந்த காசர்கோடு அவங்க சொன்ன விஷயமெல்லாம் வந்து ஒரு சின்ன துளியை தான் சொல்லியிருக்காங்க. இது மாதிரி அவலங்கள் எப்போ வந்து எண்டோசல்ஃபானோ நுவாக்ரானோ மோனோக்ரோட்டோபாஸ் வந்ததோ அப்போவே வந்து நீ எவ்வளோ பண வசதி இருந்தாலும் உடம்புக்கு முடியலன்னு எல்லாமே முடிஞ்சு போச்சு. அந்த காசுக்கு பத்து பைசா பிரயோஜனம் இல்லை. ஆக பொருள் இருக்கிறவங்க தான் ஒரு பள்ளியை உருவாக்க முடியும். அது மூலமாக பலன் யாருக்கு கிடைக்குதுன்னா அகில உலகத்துக்கும் கிடைக்கும். இன்றைக்கி வந்து ஒரு அற்புதமான வாய்ப்பு உங்கள் எல்லாருனாலையும் அவங்கனாலையும் இன்றைக்கி இங்கே அமைஞ்சிருக்கு. இதில் வந்து டெய்லர் மேட் சொல்யூஷன்ஸ் நிறைய பண்ணலாம். கிச்சன் கார்டன் இப்போ நிறைய எல் ஆல்மோஸ்ட் திருப்பூரில் எல்லாருக்கும் வந்து வீட்டில் இடம் இருக்குது. ஆனால் கிச்சன் கார்டன் ட்ரை பண்ணோம், வரல. இல்லை ரெண்டு வெரைட்டி தான் காய் வந்துச்சு, மிச்சம் வரல. இது மாதிரி நிறைய டெய்லர் மேட் சொல்யூஷன்ஸ். நீங்கள் மாதம் ஒரு தடவை கிச்சன் கார்டனுக்கு விட்ருங்க, இங்கே தினம் தண்ணி மட்டும் விட்ருங்க. இந்த சென்ட்ரல்லேருந்து வந்து மாதம் ஒரு தடவை வந்து மெயின்டெனன்ஸ் அவர் பார்த்து கொடுத்துருவார். அப்படிங்கிற மாதிரி ஆரம்பித்து நிறைய விஷயங்களை நம்ம செய்யலாம். இப்போ இவங்க சொன்ன ஒரு சேலஞ்சு மேடையில் சொல்லுவாங்கன்னு எதிர்பார்த்தேன், சொல்லலை. சிவராம் சார், இன்றைக்கி வந்து வெறும் பூமியாக இருக்குது. ஹண்ட்ரட் டேஸ் நூறு நாள் கழித்து இந்த பூமியை பாருங்கள், அப்போ நீங்கள் நம்புவீங்க நான் என்ன சொல்கிறேன்னு சொல்லி. ஸோ நூறு நாள் என்ன கண்ணை மூடி முழிச்சா மூணு மாதத்தில் பார்க்க போகிறோம். ஆக இது நமக்கு வந்து ஒரு அருமையான வாய்ப்பு. இங்கே ரொம்ப பொறுமையாக இவ்வளவு நேரம் யாருமே எழுந்து போகலை. வந்த எல்லாரும் வந்து உங்களோட பொண்ணான ஒரு ஒரு மணித்துளியும் வந்து இவ்வளவு சின்சியராக கொடுத்துருக்கீங்க. உண்மையுமே வெற்றி அமைப்பும் எங்களை சார்ந்தவங்களும் ரொம்ப ரொம்ப கொடுத்து வச்சவங்க. இது இதுக்கு பெரிய பாக்கியம் பண்ணியிருக்கணும். மீண்டும் ஒரு முறை நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.
தொடர்ந்து நாட்டுப்பண். நண்பர்களே, முன்னாடி இதில் தொடர்புக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஏசி அண்ணா அண்ணாதுரைன்னு சொல்லி போட்டிருக்கும். இது வேற யாராவது தொடர்ந்து இதில் கலந்துக்கிறதா இருந்தாலும் அண்ணாதுரை அவர்களை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். நாட்டுப்பண் எல்லோரும் சேர்ந்து பாடுவோம்.
जनगण मन अधिनायक जय हे भारत भाग्य विधाता। पंजाब सिंध गुजरात मराठा द्राविड उत्कल वंगा। विंध्य हिमाचल यमुना गंगा उच्चल जलधि तरंगा। तव शुभ नामे जागे, तव शुभ आशीष मागे, गाहे तव जय गाथा। जनगण मङ्गलदायक जय हे भारत भाग्य विधाता। जय हे जय हे जय हे जय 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 हे।